அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கை வாழ் மக்கள் நாளைய தினம் 23 டிசம்பர் 2024 இருந்து புத்தாண்டு காலப்பகுதி முடிகிற வரைக்கும் இலங்கை போலீஸ் திணைக்களத்தால ஒரு விசேட சோதனை நடவடிக்கை ஒன்று நடக்க போது இலங்கை பூராகவும், முழு இலங்கையும், வடக்கு அல்ல கிழக்கு அல்ல, முழு இலங்கையும் இந்த புத்தாண்டு தினத்தை ஒட்டி, அதாவது கடந்த ஒரு தினங்கள்ல வந்து இலங்கையில விபத்துகள் கூட இடம்பெற்று உயிர்கள் நிறைய பறி போயிருக்கு. அதோட சேர்த்து இந்த ஆண்டு இடம்பெற்ற வீதி விபத்துகள் தொடர்பான மரணங்கள் வந்து அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக இந்த சோதனை நடவடிக்கையானது என்ன காரணத்துக்காண்டி இது நடக்குது? கவனஈனம் காரணமா, அல்லது அசமந்த போக்கா, அல்லது டிரைவர் சாரதிகள் அசமந்த போக்குலையா, அல்லது மக்கள கவனீனம் காரணமாக இதெல்லாம் நடைபெறுதான்னு சொல்லி அலசி ஆராய போறாங்க. அதுக்காக முதற்கட்டமாக இலங்கை போலீஸ் திணைக்களத்தால வந்து நிறைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து களத்தில் இறங்கிவிட போறாங்க. என்னன்னு சொன்னா வாகனங்களை பரிசோதிக்கிறது, வாகனங்கள் சரியான முறையில அவங்களோட பிரேக் அதுகள் லைட்டுகள் சரியான முறையில வேலை செய்தா, ஸ்டேரிங்கள், வாகன உதிரிகள் வந்து சரியான முறையில இருக்குதா, மற்றது வந்து வாகனம் ஓட்ட தகுந்த அளவுல இருக்குதா, டயர்கள் எல்லாம் சரியா இருக்குதா. உங்களுக்கு தெரியும், இப்ப கண்டி ஹட்டன் ஒரு பாதையில் நடந்த ஒரு பிரச்சனை, அதுக்கு அந்த ஆக்சிடென்ட் முடிஞ்ச கையோடய ஒரு இலங்கை போக்குவரத்து திணைக்களத்துக்குரிய சொந்தமான ஒரு பஸ் ஒன்று ஆக்சிடென்ட் பட்டது. ஸோ இப்படி நிறைய விபத்துகள் வந்து இந்த ஆண்டுல இடம்பெற்றது. அதை விட வடமையை விட அதிக உயிர்கள் வந்து இந்த விபத்துகளூடாக பறி போயிருக்குது. ஸோ இதன் காரணமாக இந்த புத்தாண்டை ஒட்டியும் இன்னும் மக்களோட நெரிசலுக்கு மத்தியில நிறைய விபத்துகள் உண்டாக சந்தர்ப்பம் இருக்கின்ற முன்யோசனையின் கீழே வந்து இந்த நடவடிக்கை இலங்கை பூரா மேற்கொள்ளப்பட இருக்குது. அதுல முதல் கட்டம் தான் இந்த வாகன சோதனை பரிசோதனை. அதாவது வந்து வாகனம் மட்டும் இல்லாத பஸ்ஸா இருக்கட்டும், காரா இருக்கட்டும், மோட்டார் சைக்கிளா இருக்கட்டும், முழு வாகனமும் சோதனைக்கு உட்படுத்தப்படும். சரியான முறையில் இந்த வாகனம் கையாளப்படுதான்னு சொல்லி. அடுத்தது வந்து ஓட்டுநர்கள், சாரதிகள். இப்போ ஒரு மோட்டார் சைக்கிள் ஓட்டி போறீங்கன்னு சொன்னா நீங்க மது போதையில ஓட்டுறீங்களா, அல்லது வேறு எதுவும் போதைப் பொருள் பாவிச்சிருக்கீங்களா, நீங்க ஒரு நிதானமான ஒரு ஆளா இருக்கிறீங்களா நீங்க டிரைவிங் செய்யும் போது, அதை எல்லாத்தையும் செக் பண்றதுக்கு போலீஸ் திணைக்களத்தால வந்து எல்லா போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. ஸோ நீங்க எந்த இடத்துல வச்சு உங்களை கைது செய்யறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு பஸ் ஓட்டுற டிரைவர் வந்து நீங்க மதுபானம் அருந்தி கொண்டு பஸ் ஓட்டினாலும், அல்லது வெத்திலை பாக்கு போட்டு கொண்டு பஸ் ஓட்டினாலும், அல்லது ஏதாவது ஒரு போதைப் பொருள் இந்த வெத்திலை பாக்கும் அதுக்குள்ள உள்ள வரும். அதோட சேர்த்து நீங்க வாகனங்களை ஓட்டி செல்லும் போது தொலைபேசிகள் நினைக்கிறது, மொபைல் போன் பார்க்கறது, மற்றது வந்து மக்களோட தகாத முறைகள்ல நடத்துனர்கள் நடந்து கொள்றது, அதாவது கண்டக்டர் வந்து அங்கே டிக்கெட் கொடுக்கலையோ காசு வாங்கிக்கலையோ வந்து வித்தியாசமான முறைகளை கையாளுறது, வித்தியாசமான பாசைகளை பயன்படுத்துறது, தவறான வார்த்தைகள், தூசணம் என்று சொல்லுவோம் நாங்கள் தெளிவாக சொல்றோம்னு சொன்னா ஊத்த பேச்சுகள்னு சொல்லுவோம் ஒரு இடங்கள்ல. ஸோ உங்களுக்கு கூட இருக்கும். அப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துறதெல்லாம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கண்டறிஞ்சாங்கன்னு சொன்னா அவர்களை கைது செய்யக்கூடிய அதிகாரங்களை வந்து நாளைய தினத்திலிருந்து இலங்கை போலீஸ் திணைக்களத்தால எல்லா போலீஸ் உத்தியோகத்தர்களும் இந்த நடவடிக்கை கண்டு கடமையில இறக்கப்பட்டிருக்க சகல போலீசுகளுக்கு வந்து இந்த அதிகாரத்தை ஒப்படைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது இரண்டாவது கட்டம். இரண்டாவது கட்டம் வந்து மிக முக்கியமான பாகம், அதாவது மக்களின் கையில ஒப்படைக்கப்படுது. இலங்கை பூராகவும் சகல இடங்களுக்கும் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தரப்பட்டிருக்குது. அதாவது நான் இந்த வீடியோல பாருங்க, நான் இந்த சைட்ல தந்திருக்கிறேன். இந்த வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு நீங்க ஒரு பஸ்ல போய் கொண்டீங்கன்னு சொன்னா நடத்துனர் உங்களோட தகாத முறையில கதைக்கிறார், அல்லது வார்த்தை பிரயோகங்களை வெளிவிடுறார், அல்லது காசு தர மாட்டேன், உன்னால ஈடுமானதை பாரு, அப்படி இப்படி இல்லாட்டி மதுபானம் அருந்திட்டு வித்தியாசமான முறையில நடந்து கொள்றாங்களா இருந்தால் நீங்கள் அதை வீடியோ ஒளிப்பதிவு செய்து உங்களோட ஊர்ல இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பி வைக்கலாம். இது நல்ல ஒரு சந்தர்ப்பம் என்ன. ஆனா இங்க யாரையும் பழி வாங்குற நோக்கில வந்து தேவையில்லாத சொன்னா நீங்க தான் அதுக்கு பொறுப்பு கூறணும். ஆனா உண்மைக்கும் உதாரணத்துக்கு இப்ப மட்டக்களப்பு ஒரு பஸ்ஸில் ஏறி போறீங்க, அவர் உங்களோட சண்டைக்கு வர கண்டக்டர், உங்களோட பிள்ளை இல்லை, அவர்ல தான் பிள்ளை. உடனே அந்த வீடியோ எடுத்து உங்களோட மட்டக்களப்புக்குரிய வாட்ஸ்அப் நம்பர் இதில் இருக்குது, போலீஸ் திணைக்களத்துக்குரியது. ஸோ அதுக்கு அனுப்பிங்கன்னு சொன்னா போலீசார் உடனே அந்த கண்டக்டர் எந்த பஸ்ஸில் வேலை செஞ்சாரோ எல்லா டீட்டெயில் நீங்க கொடுப்பீங்க தானே, உடனே அவரை அந்த ஆதாரத்தை வச்சுக்கொண்டு கைது செய்யறதுக்குரிய நடவடிக்கை எடுப்பாங்க. அதாவது அரச போக்குவரத்து துறையில பணிபுரியவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களோட வேலையும் பறி போய் தண்டனையும் வழங்கப்படும். அதாவது அவங்க இழைக்கிற குற்றம் வந்து பாரதமாக இருந்தால் உங்களுக்கு நஷ்டஈடும் பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ இந்த வீடியோல நான் உங்களுக்கு சகல இடத்துக்கும் இலங்கை பூராவும் முழு இடத்துக்குமான வாட்ஸ்அப் கண்டாக்ட் நம்பர்கள் வந்து இந்த வீடியோல நான் சைட்ல தந்திருக்கேன். தேவையானவங்க வந்து உங்களோட ஊர் எதுன்னு படிச்சு உங்களோட ஊருக்கேற்ற வாட்ஸ்அப் நம்பரை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதோடு சேர்த்து இந்த செய்திகளை வந்து உங்களோட உறவுகளுக்கு கட்டாயம் பகிரணும். என்ன காரணத்துக்குன்னு சொன்னா இதுல ரெண்டு ஆப்ஷன். ஒன்று வந்து களத்துல போலீஸ் உத்தியோகத்தர்கள் இறங்கி வேலை பார்க்க போறாங்க, வாகனத்தையும் பரிசோதிச்சு வாகன ஓட்டுநர்களையும் பரிசோதிக்க போறாங்க. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து மக்கள் கையில எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்காங்க. இப்போ இவ்வளவு காலம் வந்து என்ன சொல்றது, சரி ஏசுனா மிச்ச கசத்தாரன் இறக்கி விட்டு அங்கே கொண்டு இறக்கி விட்டு அஞ்சு இறக்கி விட்டான், சண்டை பிடிக்கான், தூசம் தாரன் அடிச்சிட்டான்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டு வந்தீங்க. இப்போ உங்களோட கையில அதே தான் தந்திருக்குது. சரியான முறையில பயன்படுத்துவீங்கன்னு சொன்னா தீர்வு சரியான முறையில உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மற்றும் ஒரு வீடியோல சந்திப்போம்.